எல்லாருக்கும் வணக்கம். ஐடி கம்பெனியை பற்றி எப்படி உங்கள் ஃபைனான்ஸை பிளான் பண்ணலாம், இந்த ஜாப் லாஸை எப்படி நீங்கள் கவுண்டர் பண்ணலாம், கோல்டை தான் அபரிமிதமான ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு, கோல்டோட ஜாஸ்தி எப்படி லாபத்தை சம்பாதிக்க முடியும், சில்வர் ஏறி இறங்கி திரும்பி ஏறி இருக்கு, வெள்ளியில் மங்காத்தா ஆடலாமா வேணாமா, இதை பற்றி எல்லாம் நம்ம சாட்டர்டே சந்திச்சு பேசுவோம். டிக்கெட்டு முக்கால்வாசி போயிடுச்சு, இருக்கிற மீதி டிக்கெட்டை சீக்கிரமாக வாங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தால மார்க்கெட் நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு. இப்போ நான் பேசுகிறச்ச நைன்டி ஃபோர் பாயிண்ட்ஸ் ப்ளஸில் இருக்குது. எப்படி end of the day close ஆகும்னு எனக்கு தெரியாது. பட் டெஃபினட்டாக வந்து நல்லா க்ளோஸ் இன்றைக்கி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் மார்க்கெட் இந்த நைன்ட்டி பாயிண்ட்ஸை திரும்பி கொடுத்துரும். மார்க்கெட் இப்படியே தான் இருக்கும். ரீட்டெயிலும் எஃப்ஐ எஃபிஐஸும் விற்கிறாங்க. முதல் மூணு நாள் எஃபிஐ விற்று பணம் எடுத்துகிட்டு போனது is more than the entire November month F P I விற்றது. அதாவது நவம்பர் மாதம் ஃபுல்லாக விற்று காசு எடுத்துன்னு போனதோட முதல் மூணு நாளில் ஜாஸ்தி காசு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. ரூபா விழுந்துக்கிட்டே இருக்குது. தொண்ணூறுரூவா நாற்பது பைசா வரைக்கும் இறங்கிடுச்சு. பணம் வெளில போக போக ரூபா விழுந்துக்கிட்டே இருக்குது. இதுவும் நம்மளால் நிதர்சனம். பன்னெண்டாயிரத்தி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கம் இருக்குது. நாற்பது ரூபா குறைஞ்சிருக்கு. இது நான் நேற்றே எதிர்பார்த்தேன். ஆனால் தங்கம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. இருபத்தி நாலு கேரட் வந்து பதிமூணாயிரத்துக்கிட்ட இருக்குது. ஸோ இது வந்து தங்கத்தின் நிலவரம். ஜப்பானில் வந்து பாண்ட் ஈல்டு ஏறிட்டே இருக்குது. Ten year bond yield one point nine கிட்ட இருக்குது. டூ தாண்டிடும் அப்படிங்கிற பயம் இருக்குது. அது ஒரு பிரேக் அவுட் பாயிண்ட் ஆகிடும். டூ தாண்டிடுச்சுன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ் லெவலுக்கு போயிடும். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த லெவலில் போகும். இந்தியாவில் பல கார்மெண்ட் கம்பெனிகள் ஜப்பான்லேருந்து தான் கடன் வாங்கியிருக்காங்க. அங்கே அவங்களுக்கெல்லாம் வட்டி ஏறும். அது வந்து ஃபேக்ட். இந்தியா ஃபுல்லாக இண்டிகோ பிளெயின் ப்ராப்ளமில் இருக்குது. நார்மலாக ப்ரெஸ்ஸு வந்து பிஆரில் வந்து ஏர் இண்டியாவை தான் அட்டாக் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி ஹிந்து பேப்பர் ஃபஸ்ட்டு பேஜ்லேயே வந்துடுச்சு, மற்ற இடத்துல வரல. இண்டிகோ வந்து நேற்று இரநூறு பிளெயின் கேன்சல். அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏர்பஸில் ப்ராப்ளம் இருக்குது, ஏ த்ரீ டுவெண்ட்டிலன்னு தெரிஞ்சுது. Forty nine percent of the plane தான் டைமில் இருக்கிறதாகவும் பல பிளெயின் வந்து அஞ்சு ஹவர் எட்டு ஹவர் இருக்குது. அதனால் இந்தியாவோட ஏர் டிராஃபிக் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக நேற்று கயாஸில் இருந்தது. இது தமிழ்நாட்டில் இல்லை, நார்த் இந்தியாவிலும் இதே ப்ராப்ளம் இருந்தது. இது என்னன்னு தெரியல. ரெண்டு காரணம் இருக்குது. பைலட் ஸ்ட்ரைக்காக இருக்கலாம்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் இந்த ஏ த்ரீ டுவெண்ட்டி சாஃப்ட்வேரோட ப்ராப்ளமாகவும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எங்கேயாவது ப்ளெயினில் போகிறீங்கன்னா, இண்டிகோவில் போகிறீங்கன்னா முன்னாடி நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போங்க. இண்டிகோ ஸ்டாக்கு டெஃபினட்டாக விழுந்திருக்கும். ஸோ இது வந்து இண்டிகோ பற்றி செய்தி. ஐபிஎம்மோட சீஃப் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ ட்ரில்லியன் டாலர் கொடுத்து ஏஐ டேட்டா சென்டர் கட்டினத்தில் எந்த யூஸும் இல்லை அப்படின்னு கிளியராக சொல்லிட்டார். ஸோ இது முதல் வாட்டி ஐடி இண்டஸ்ட்ரியிலேருந்தே யாராவது வந்து ஏஐ ஒரு ஃப்ரென்சியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் முதல்ல இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் இந்தியாவில் இருக்கிற ஏர்லைன்ஸ் மார்க்கெட்லேயும் நடக்கிற விஷயம். இந்த வருஷம் வந்து பல டெவலப்மெண்ட் இருக்குது. வைர ஊசியாக இருந்தாலும் ட்ரெண்ட்டை கன்சிடர் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இப்போவும் கன்சிடர் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அப்போ ட்ரெண்ட்டை பற்றி துருவி துருவி கேள்வி கேட்டபோது கூட நான் வேணான்னு சொன்னதை நீ ஞாபகம் வச்சுக்கணும். ட்ரெண்ட்டு வந்து இன்றைக்கி நாற்பத்தி ஒரு பர்சன்ட் டவுனு, இன்றைக்கும் டூ காஸ்ட்லி. இங்கேருந்து ஐம்பது பர்சன்ட் விழுந்தால் பார்க்கலாம். இப்போதைக்கு இதை கன்சிடர் பண்ணாதீங்க அப்படின்னு தெளிவாக இருங்க. மார்க்கெட் அதை ஓவராக ஏற்றி விட்டுடுச்சு. மார்க்கெட் அதை கரெக்ஷன் ப்ராசஸில் வச்சுருக்காங்க. நாட்கோவை பற்றி ஹைலி கிரிட்டிக்கலாக ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. நம்ம சொன்னால் நான் சொன்ன பாயிண்ட்ஸே தான் சொல்லியிருக்காங்க. ரெவல்மெண்ட்டு போயிடுச்சுன்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அக்ரோ கெமிக்கல் குளோரோஃபின் ப்ராடக்டை வச்சு தான் மேனேஜ் பண்ணணும். அதனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் அவங்களுக்கு வந்து சேல்ஸ் சரியாக இருக்காது அப்படிங்கிறாங்க. அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, செமிக்ளூட்டைட் அவங்க ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி ரிட்டிஸ் பாம் அப்படிங்கிற மாத்திரை ரெடியாக லான்ச் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஜீரோ ரெவென்யூ வச்சு தான் அவங்க அந்த ரேட்டு சொல்கிறாங்க. இது ஒரு சைக்கிளிக்கல் ஸ்டாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கன் கம்பெனி அக்வயர் பண்ணுறதை பற்றி அவங்க பேசினாங்க. அதுக்கும் அவங்க ரெவென்யூ பற்றி ஒன்றும் இந்த கேல்குலேஷனில் இல்லைங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது சீப்பான ஸ்டாக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் சேல் அமெரிக்காவில் நடக்கிறது. ரூபா வந்து அதிபால அதிபாதாளத்துக்கு போகிறது. அதனால் நம்ம தைரியமாக நாட்கோ கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. மணிபேஸ் டாட் காம் அப்படிங்கிற எங்கள் வெப்சைட்டில் டெய்லி நான் டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக்ஸும் ஃபாரினில் நாங்கள் கன்சிடர் பண்ணுற ஸ்டாக்ஸை பற்றியும் டீட்டெயில்டாக நாங்கள் ஆர்டிகல்ஸ் போடுறோம். ஒரு வாரத்துக்கு நாலு ஆர்டிக்கல் பெய்ட் சப்ஸ்கிரிப்ஷனில் வரும். மாதத்துக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம் வந்து டாடா ஆட்டோ காம்பனன்ட்ஸுங்கிற கம்பெனி வந்து ஒரு ஸ்வீடிஷ் கம்பெனியை கம்ப்ளீட்டாக விலைக்கு வாங்கிட்டாங்க. இந்த ப்ராசஸ் முன்னாடியே இருந்தது. இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணி ஃபுல் கம்பெனியே முழுங்கிட்டாங்கன்னு. டாடா ஆட்டோ காம்பனன்ட்ஸுங்கிறது டாடா சன்ஸோட சப்சிட்ரி, இன்னும் ஐபிஓ போடலை. அதனால இது வந்து டாடா சன்ஸோட ஃபுல் சப்சிட்ரி. இது மாதிரி நான் சொன்ன மாதிரி பல கம்பெனிகள் அவங்கள்ட்ட இருக்குது. டோட்டலாக டாடா சன்ஸோட சப்சிட்ரியே நூறுக்கு மேலே தாங்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இது Tata auto components. P P Balaji ஜேஎல்ஆருக்கு CEO ஆனப்புறம் பண்ண முதல் வேலையாக அங்கே இருக்கிற பப்ளிசிட்டி சீஃபாக இருக்கிறவரை மெக்கவன் அப்படிங்கிற ஒரு பேர், அவர் அப்போ செக்யூரிட்டியை வச்சு எஸ்கார்ட் பண்ணி ஆஃபீஸை விட்டு வெளில அனுப்பிச்சிட்டாங்க. இது ப்ரைமரி அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஃபெயிலியருக்கு இவர் தான் ரெஸ்பான்சிபிள்னு. அதே சமயத்தில் சைபர் அட்டாக்லேருந்து ரிக்கவர் ஆகிற டைமில் இதுக்கு பழைய சிஇஓவை கழட்டி விட்டாங்க. அதனால் பிபி பாலாஜிக்கு ஒரு ட டேர்ன் அரவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டஃப் டாஸ்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஓப்பன் ஏஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் டாட்டாஸோட பேசிகிட்டு இருக்கிறோம், அவங்களோட நாங்கள் ஏஐ சென்டர் போட போகிறோம்னு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், டிசிஎஸும் டிபிஜி ஃபண்டும் டைஅப் பண்ணி ஏஐ ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ண போகிறாங்கன்னு சொன்னோம். அதே டிபிஜி குரூப்பு தான் டாடா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் டிசிஎஸ் வந்து ஏஐ டேட்டா சென்டர் டிபிஜி குரூப்போட பண்ணுறதுல அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டாங்க. இன்ஃபோசிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ், இந்தியாவில் இருக்கிற global capability centres A I use பண்ணுறதுக்கு இன்ஃபோசிஸ் சர்வீசஸ் கொடுக்க போது அது எங்களோட நல்ல பிஸ்னஸாக வரும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. கோல்டு லோன்லாம் ஏறினதுனால முக்கால்வாசி வந்து கோல்டு லோன்லேயே தான் கான்சென்ட்ரேட் பண்ணுற முத்தூட் ஃபைனான்ஸ் வந்து இந்த வருஷம் டபுள் ஆயிடுச்சு. இதை நம்ம பல தடவை கன்சிடர் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்னுக்கு மேலேயே வந்துருச்சு. இது இன்னும் எவ்வளோ ஏறுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இனிமேல் இது ஏறாதுங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு போன வருஷம் மாதிரி ஏறாதே தவிர இன்னும் ஏற்றம் நிச்சயம். மக்கள் கோல்டு லோன் வச்சு வாங்குறதும் நிச்சயம். அதனால் நம்மளுக்கு வந்து இது ஒரு நல்ல நற்செய்தியாக தான் நான் பார்க்குறேன். விப்ரோ வந்து இந்த ஹார்மன் டிடிஎஸோட ஆப்ரேஷன்ஸை, ஐடி ஆப்ரேஷன்ஸ் வாங்கின ஆப்ரேஷன் மேட்டரை கம்ப்ளீட்டாக கொண்டு வந்துட்டாங்க. That is complete பண்ணிட்டாங்கன்னு. அதே மாதிரி இந்தியாவில் வந்து எல்பிஜி விலை நம்மளுக்கு குறையாட்டாலும் சீப்பாக ரிஃபைனர்ஸ்க்கு எல்பிஜி வேணும்னு நாலு you cargo import பண்ணியிருக்காங்கன்னு எல்பிஜி சிலிண்டர் நாலு கார்கோ வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இந்தியாவில் டயர் டூ டயர் த்ரீ டவுன்ஸில் இருக்கிற ஹெச்என்ஐஸ் வந்து மோர் ரிஸ்கியர் போர்ட்ஃபோலியோ போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அதாவது நார்மலாக அவங்க வந்து சேஃபாக ரியல் எஸ்டேட் இது மாதிரி இடத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க மாற்றி மற்ற இடத்து மற்ற இதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. That is stock market இது மாதிரி ப்ராடக்ட்ஸ்லலாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
மார்க் ஃபேபர் அப்படிங்கிறவர் குளோபல் பூம் டூம் ரிப்போர்ட் எழுதுகிறவர், ஸ்விஸ் ஆளவர், பெரிய இன்வெஸ்டரு. அவர் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டு கொடுத்த பேட்டியில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இந்தியாவில் பெரிய ரிட்டர்ன் வராது, ஏன்னா அந்த டேரிஃபுங்கிறது நெகட்டிவ் நியூஸு, ருப்பி வீக்காக இருக்குது, அதனால இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் டைவர்சிஃபை பண்ணி வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் பெட்டர் ரிட்டர்ன் வரும் அப்படின்னு பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. நம்ம தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே டைவர்சிஃபை பண்ணிட்டோம். இப்போ சிப்லா வந்து புது ட்ரக் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. நீ ப்ராப்ளம், ஆர்த்தரைட்டிஸ் மூணுத்துக்கும் யூஸ் ஆகும். மூணுமே எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள். இந்துஜாஸ் வந்து இண்டஸ்இன் பேங்க்கில் ஒரு புது பார்ட்னர் வந்தால் எடுத்துப்பாங்க. ஆனால் அவங்க ஸ்டேக்கை அவங்க குறைக்கிறதா இல்லை, அவங்க ஆர்பிஐட்ட சொன்ன மாதிரி தேவைப்பட்ட ஸ்டேக்கை ஏற்றத்துக்கும் ரெடியாக இருக்காங்க. இது கான்ஃபிடென்ஸ் கொடுக்கறதுக்காக வேறு ஏதாவது பார்ட்னர் வந்தால் எடுத்துப்பாங்க. பப்ளிக் செக்டர் பேங்க் ஸ்டாக்கெல்லாம் காற்று இறங்கிடுச்சு. இது இறங்கும்னு நான் சொன்னேன். சில பேர் கனரா பேங்கை கன்சிடர் பண்ணாமல் அது இதுன்னு கேட்கும்போது, இது பட்ஜெட் வர முன்னாடி கவர்மெண்ட்டை வந்து காற்று அடித்து இந்த வேல்யூலாம் ஏற்றுவாங்க, நாங்கள் குறைக்க போகிறோம், பட்ஜெட்டில் பில்லு பாஸ் பண்ண போகிறோம், டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், அது இதுன்னு. நான் அப்போவே என்ன சொன்னேன்னா, மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோல் கவர்மெண்ட்டை விட்டு வெளில போகலன்னா இந்த பெருசாக இந்த கம்பெனியெல்லாம் நல்லா பண்ணாது. மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோல் ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட இருக்கிற வரைக்கும் பப்ளிக் செக்டர் பேங்க்கெல்லாம் உருப்படாதுன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி இப்போ இன்றைக்கி காற்று இறக்கிட்டாங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இன்னும் காற்றை கம்ப்ளீட்டாக இறக்கிடுவாங்க. அதனால் பப்ளிக் செக்டர் பேங்க்கு ஸ்டாக்கெல்லாம் அடி வாங்கியிருக்கு, இன்னும் பெருசாக அடி வாங்கும். இன்றைக்கி இதுதான் செய்தி. இந்த செய்திகளை பாருங்கள். மார்க்கெட்டு இறங்க இறங்க நம்ம ஸ்டாக்ஸு பட்டாஸ் லிஸ்ட்டில் ஸ்டாக்ஸை பாருங்கள், கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.